வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா டாக்டர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க ஸ்டைலில் ஒரு ப்ரெஸ் மீட் எல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்கே ஏர்போர்ட்டுக்கு தெரிந்த முகங்களே யாரும் போகலைங்கிற மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார்? அவ்வளோதானே மரியாதை?
அவங்களுக்கு யாரையும் தெரியாதுல்ல, தெரியாது, இவங்களுக்கு தெரியாது. அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு தெரிஞ்ச ஒரே முகம் வந்து அந்த இவர் தான். யார் கட்சியை விட்டு நீக்கினாங்களே, கேடி ராகவன், பொறுப்புலேருந்து விலக்கப்பட்ட கேடி ராகவன் மட்டும்தான் அவருக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தெரியும்.
கேட்டி இல்லை, பொறுப்புல இருந்து விலக்கப்பட்டவர்.
கேடி ராகவனுக்கு அந்த அம்மா மட்டும்தான் தெரியும். ஏன்னா அங்கே கட்சி டெல்லியில் வரக்கூடாதுன்றாங்க. ஸோ கேடி ராகவன் வந்து நிர்மலா வழியாக போனால் ஜி அடைஞ்சிடலாம். இப்போ நீங்கள் முக்தி அடைகிறதுக்கு எந்த வழியில் வேணாலும் பல வழிகள் இருக்குது, ஒரு வழி இல்லை.
பல ஞான குருமார்கள் இருக்காங்க.
ஆமாம் இருக்காங்க. எந்த குரு மூலமாக போய் நீங்கள் முக்தி அடைய போகிறீங்க, கடவுளை பார்க்க போகிறீங்கன்றது இருக்குது. இப்போ வந்து அவர் முக்தி அடைகிறதுக்கு வழி வந்து பாபா அதெல்லாம் விட்டார். இப்போ அந்த அம்மையார் தான் வழின்னா அதனால் அவர் மட்டும் போயிருப்பார். அவரும் போல போல இங்கே பார்க்க முடியல, ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல ஏன்னா ஒரே ஆள் எத்தனையை பார்க்க முடியும்? வேறு யாருமே அண்ணாமலை கோஷ்டி ஒருத்தன் கூட வரமாட்டாங்க, ரைட்டா? அதே மாதிரி நீங்கள் கருப்பு முருகானந்தம் யாருமே வந்து அது எச் ராஜாலாம் மதிக்கவே மாட்டாப்புல அந்த அம்மாவை.
ஹெச் ராஜா, தமிழிசை யாரையும் காணோம். நயினாரு
தமிழிசை வந்து நமக்கு ஈக்குவலா அப்படின்னு நினைப்பாப்புல.
ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்தோம்.
கவர்னராக இருந்திருக்கோம். இந்த அம்மா என்ன, நம்ம எலெக்ஷனில் நின்று பல டைம் தோற்றுருக்கோம். இந்த அம்மா தோற்றுருக்கா? நம்ம எலெக்ஷன் நின்றுருக்கா? வெயிலில் அலைஞ்சிருக்கா? தாமரை எடுத்து ஆட்டியிருக்கா? எதுவுமே பண்ணதில்லை. நம்மளோட கீழே உள்ள ஆளை வரவேற்கிறதுக்கு நம்ம எதுக்கு போகணும்னு அந்த அம்மா போகாது. எப்பயாவது கூப்பிட்டாங்கன்னா இப்போ ஈக்குவலாக சோஃபாவில் உட்கார கூப்பிட்றீங்களா வர்றேன்
நேற்றுமே இந்த ஈவெண்ட்ல அவங்களும் கெஸ்ட்டு, இவங்களும் கெஸ்ட்டு, அவங்களும் கெஸ்ட்டு. அந்த நிகழ்ச்சியில் நேரம் அங்கே போயிட்டாங்க.
அப்படின்னு தான் அந்த அம்மா போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க. ஏன்னா அடுத்து வந்து இந்த அம்மா கேட்டதே வந்து நிதியமைச்சர் டார்கெட் போட்டு தான் கேட்டது. அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்னு சொல்லி நிதியமைச்சர் ஆக்குனீங்க. நான் 2 ஸ்டேட் கவர்னரு, ஸ்டேட் லீடரு, கட்சியை வளர்த்துருக்கேன், தாமரை ஆட்டியிருக்கேன், கத்திக்கிட்டே இருந்திருக்கேன், 3 வேளை பேட்டி கொடுத்துருக்கேன், என்ன செஞ்சுருக்கேன் அந்த அம்மான்னு கேட்டு தான் இவர் கூப்பிட்டு சத்தம் போட்டு அனுப்பிவிட்டார். மேடையிலே அமித்ஷா கொன்றுவேன்னு சொல்லி அனுப்பிவிட்டது.
அமித்ஷா
அதுக்கப்புறம் சைலண்டாகி அப்புறம் தெரியுன்னு பார்த்தாங்க. சரி எலெக்ஷனில் சீட்டு கேட்கறனால கொடுத்தாங்க, தோத்துச்சு. ஸோ நிர்மலா சீதாராமன் மதிக்கக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. நிர்மலா சீதாராமனா இல்லைன்னா தமிழிசையான்னா நம்மளாம் தமிழிசைக்கு தான் ஆதரவு. தமிழிசையா வானதியா அப்படின்னா வானதிக்கு தான் ஆதரவு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஏன்னா இவர்கள்லாம் தமிழர்கள், தமிழ் மண்ணை சேர்ந்தவர்கள், தமிழ் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்காங்க அப்படின்றப்ப இவர்களுக்கு அந்த பதவி கொடுத்தா பரவாயில்ல. எந்த உழைப்புமே இல்லாமல் திரைச்சீலை கடையில் வேலை பார்த்துருந்த ஒரு லேடி வந்து டக்கு டக்குன்னு கொண்டாந்து போட்டு அது பொய் புரட்டு பித்தலாட்டத்தை மட்டுமே ஒரு மூலதனமாக நம்பி களத்தில் இறங்கி இன்றைக்கி போட்டு வச்சுருக்காங்கன்னா அது
இல்லை, நேற்றுக்கு ப்ரெஸ் மீட்டில் ஒரே சண்டை ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட, கேமராவை ஆஃப் பண்ணாத, நான் சொல்கிறத உங்கள் சிஎம் பார்க்கணும். அதாவது திமுகவை பற்றி ஏதாவது திட்டி பேசினா உடனே ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேமரா ஆஃப் பண்ணிடுறாங்கன்னு உங்களுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா அந்த ப்ரெஸ் மீட்டில்
எந்த கூமுட்டை சொன்னான்னு தெரில. ஸோ என்னத்தை அதாவது எவ்வளோ பெரிய எப்படி ஆளை நம்ம இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய நாடு, 150 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு நிதி அமைச்சராக போட்டிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய அறிவாளியை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அது இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் ஊடகங்கள் முழுக்க திமுக கட்டுப்பாட்டில் இருக்குன்னு அவங்க சொல்ல வராங்களா?
அப்படி தான் சொல்ல வருது. எல்லாம் கேமரா இவங்க கிடையாது, கேமராமேன் ஃபுல்லாக அப்படி வச்சு கேமராமேன் ஃபுல்லாக திமுக கட்டுப்பாடு. ஒரு ஃபோனை பண்ணி சொன்னாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. இது என்ன இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுறதுக்கு, லைட்டு சுவிட்சா ஃபேன் சுவிட்சா மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணோடனே இந்த அம்மா திமுக பற்றி நீ சொல்கிறது பூரா பொய் புரட்டு பித்தலாட்டம்.
மெயின்
இதில் கேமரா ஆனில் இருந்தான்னா ஆஃபில் இருந்தான்னா இதை டெலகாஸ்ட் பண்ணால் தான் இந்த அம்மா கேவலம். டெலகாஸ்ட் பண்ணலாம் கூட ஏதோ ஊரில் போய் சொல்லிட்டாலே எல்லாம் ஹிந்தியில் எங்கிட்ட அலைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா கேட்காது. தமிழ்நாட்டில் வந்து எதை சொன்னாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அவமானப்படுறதே அந்த அம்மாவுக்கு வேலையாக போச்சு. ஆனால் அது அந்த அம்மாவுக்கு அது அவமானம்னு தெரியாது. அதுதான் பியூட்டியே.
ரொம்ப ஆவேசமாக நம்ம வந்து அழுத்தம் திருத்தமாக பேசி இன்னைக்கு அதிரடி அரசியல் பண்ணியிருக்கோம்னு அவங்க நம்பிக்கிட்டு
நம்பிட்டு நம்ம சொல்கிறதெல்லாம் எல்லாம் நம்பிட்டாங்க, தம்பிகளெல்லாம் நம்பிட்டாங்க, கேமராலெல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் போட்டோடனே முக ஸ்டாலின் முதல்ல அந்த லைவை பார்த்துட்டு தான் அவர் சாப்பிட போய் சாப்பிட்டு தூங்குவார். ஐயோ இன்றைக்கி வந்திருக்காங்களே மேடம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு. இதெல்லாம் யாருமே பார்க்க, பொதுமக்களே பார்க்க மாட்டாங்க. யார் பார்ப்பா அப்படின்னா இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குற சப் எடிட்டர் உட்காந்துருப்பாங்க. அவங்க தான் பைட் கட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக கர்மாந்திரத்தையும் பாட்டு தொலைய வைக்கணுன்றக்காக ஃபுல்லாக பார்த்து தொலைய வேண்டிய ஒரு அவங்களுக்கு சாபக்கேடு துர்பாக்கியம் அவங்களுக்கு தான் இருக்குது.
அந்த 30 செகண்ட் 40 செகண்ட் வைக்கணும் அந்த வாய்ஸ் ஒரு முன்னாடி கேட்டு துர்பாக்கி.
அவங்கள தவிர வேறு யாருமே நீங்கள் கூட இருக்கவங்க கூட அந்த அம்மா என்ன பேசுன்னு கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒயிலில் வச்சு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஒரு பக்கம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், கூட இருக்கவன் என்னன்னே புரியாமல் இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க, எப்போ இந்த அம்மா முடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் நிலைமை. ஸோ அந்த அம்மாவை நினச்சிச்சு பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகமே இருண்டுருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் தான் நிர்மலா சீதாராமன்.
பூலோகமே இருந்துச்சு. இல்லை, இப்போ அவங்க நேற்று கேட்குறாங்க, ஜிஎஸ்டி வந்த பிறகு தான் நடுத்தர மக்கள் வந்து இன்னைக்கு உயர்ந்திருக்காங்க, அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு உங்களால் எப்படி சொல்ல முடியும்?
நாசமாக போனாங்கன்னா
நாங்கள் தான் வந்து பல வரிகளை ஒன்றாக்கியிருக்கோம்.
நீ வா கூப்பிட்டு போகிறோன்னு சொல்ல வேண்டியதான். எங்கள் கூட வாம்மா, வண்டியில் ஏறு, கூப்பிட்டு போகிறேன், எப்படி பாதிச்சிருக்காங்க, எப்படி தெருவில் நிற்கிறாங்க, குடும்பத்துக்குள்ளே என்ன சண்டை வருது அப்படின்றது எல்லாத்தையும் நான் காட்டுறேன்.
ம்
குடும்பம் எப்படி நாசமாக போகுது, ஒரு ஊரே எப்படி நாசமாக போகுது உன்னால் எப்படின்றதெல்லாம் நீங்கள் வாங்க காட்டுறோம் அப்படின்னு தான் அந்த அம்மையாரை கூப்பிட்டு போகணும். அம்மையார் வந்தாங்கன்னா கூப்பிட்டு போய் ஜூவை காட்டுற மாதிரி காட்டலாம். என்னென்ன எத்தனை குடும்பம் நாசமாக போயிருக்கு, எத்தனை தொழிலதிபர்கள் தெருவுக்கு வந்திருக்கான், எத்தனை பேர் தொழிலை விட்டுட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டான்றதெல்லாம் வந்து பார்த்தா தானே தெரியும். ஏசி ரூம்லேயும் டெல்லியிலேயும் உட்காந்துட்டு கூட 4 ஜால்ராக்களை வச்சுருந்தா எப்படி தெரியும்?
நான் இப்போ டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, கோவிட் சமயத்துலலாம் தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க எம்எஸ்எம்இல சிறு குறு நடுத்தர தொழில் அதிபர்கள் கூட.
பல லட்சம் பேர் செத்து போயிட்டான், பல லட்சம் பேர் காலி. இதுக்கு எதெல்லாம் தெரிஞ்சால் தானே, இது வேறு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் தனக்கு நினச்சது, ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒரு மனிதன் வந்து எப்படி இருப்பான்னா, அடுத்தவன் என்ன பேசுகிறான், இந்த உலகத்தில் என்ன நடக்குன்னு பார்க்குறவன் தான் வந்து ஒரு இதாக இருக்க முடியும். தான் பேசுகிறத மட்டும் பேசி விட்டுட்டு போகிற ஒரு ஆளுன்ற மாதிரியான இந்த உலகத்தில் முட்டாள் எவனுமே இருக்க மாட்டான். நீங்கள் வந்து இந்த உலகத்தில் என்ன நடக்குன்றதை அப்சர்வ் பண்ணணும், அடுத்தவன் என்ன சொல்கிறான், எதிர்கருத்து என்ன சொல்கிறான்றதை கேட்கணும். அதை செயல்படுத்துறீங்களோ இல்லையோ, எதுவுமே இல்லாமல் தனக்கு தான் எல்லாம் தெரியுன்ற மாதிரி ஒரு முட்டாள் நினச்சா எப்படி இருக்கும் இந்த சமூகத்தில்? அந்த மாதிரி ஒரு டைப்பு தான் இந்த அம்மையார். அதனால் இந்த அம்மாவை நம்ம முட்டாள் நம்ம நேரடியாக சொல்ல முடியாது, சொல்லலை. பட் அந்த மாதிரி இருக்கிறவன் முட்டாள்ன்ற கேட்டகரியில் வருவாங்கன்றதை நம்ம சொல்லலாம்.
இல்லை, கார்பரேட்டுக்கு நாங்கள் நிறைய செஞ்சுட்டோம்னு அவங்க சொல்கிறாங்க, நீங்களும் எங்ககிட்ட கேட்குறீங்க.
ஆமாம், நீங்கள் தான் 3.75 லட்சம் கோடி இப்போ இது பண்ணிட்டு தானே அறிக்கை கொடுத்தீங்கல்ல, அது பொய்யா?
இல்லை, இதை பேசிட்டு நேற்றைக்கே அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு மோடிஜி நாட்டுக்கு விழிஞ்சம் துறைமுகத்தை அர்ப்பணிச்சிருக்காருங்கிறாங்க.
இப்போ
மேடையில் அதானி இருக்காரு, அவர் தான் போர்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருங்கிறது நேற்றுக்கு தான் காலைல நடந்திருக்கு. அந்த அம்மா கேட்குறாங்க, நீங்கள் ஆதாரத்தை கேட்கணும்.
அதுதான்
திமுக காரங்க சொல்கிறாங்க
ஆதாரத்தை மோடிட்ட போய் கேளுமான்னு சொல்ல வேண்டியதான். இல்லை மோடி ஃபங்க்ஷனை ஃபுல்லாக யூடியூப் எடுத்து பார்த்தனாலே உனக்கு ஆதாரம் தெரியுன்ற.
பல லட்சம் கோடி இப்படி இல்லை. இப்போ இதாகுது. என்னைக்காவது விவசாயிகள் கடன் வாங்கினது எரிஞ்சிருக்கா? வெறும் நீரவ் மோடி, மெகுல் சோக்சி, அவங்க இவங்கன்னு அந்த இதெல்லாம் திடீர் திடீர்னு எரியுது.
அவங்க ஃபைல்லாம் எரியுது, எப்படி எரியுது? 4வது ஃப்ளோரில். இப்போ அவ்வளோதான், அந்த ஃபைலை மூடிடுவாங்க. சோக்சி வந்து இப்போ உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். ஒரு குஜராத்தி அப்படி வந்து வீல் சேரில் வர்றதை பார்க்க ஜிக்கு பொறுக்காது, கண்ணீர் விட்டு கதறி இருப்பார். என்னையா பண்ண ஆள் 12,000 கோடி அடிச்சுட்டு போயிட்டா, இதெல்லாம் ஒரு இதா, எத்தனை லட்சம் கோடி இந்த நாட்டில் டேர்ன் ஓவர் ஆகுது, விடு, என்ன பண்ணலாங்க கேட்டு, ஜி ஃபைலை எரிச்சு விட்டுலாம் ஜின்னு. அப்போ கேஸ் இதாக இருந்துச்சுன்னு சரி ஃபைலை எரிச்சு விட்டு, சரி ரைட் பார்த்துருப்பான் நல்ல ஐடியான்னு சொல்லி எரிச்சு விட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு. இந்த 12,000 கோடி இருந்தாங்கன்னா நான் கிட்டத்தட்ட 1 கோடி மக்களுக்கு, ஏழைகளுக்கு தொழில் வச்சு கொடுத்து அவன் குடும்பத்தில் விளக்கேற்றிருக்கலாம். 1 கோடி, 1 கோடி இன்ட்டு 1 லட்சம் அவ்வளவு? அந்த கணக்கை நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். 12,000 கோடி வந்து எத்தனை லட்சம் மக்களை 1 லட்ச ரூபா தலைக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கலாம்.
ஆனால் நாங்கள் இத்தனை கோடி பெண்களை லட்சாதிபதி ஆகிட்டோம்லாம் இவங்களா பேசிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் கோடீஸ்வரியாக இருந்தவர்களை லட்சாதிபதி ஆக்கியிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க ஏற்கனவே கோடீஸ்வரியாக இருந்திருப்பாங்க, அந்த பெண்களை பூரா கூப்பிட்டு லட்சாதிபதி ஆக்கியிருப்பாங்க தவிர வேற என்ன பையன்.
அப்படின்ட்டு இல்லை. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க உள்ளபடியே வந்து திமுக காரங்க பாவம், ஏன்னா வந்து நீங்கள் கொடுத்த நிதி எங்களுக்கு வந்து சேர்ந்துச்சு, உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்லாம் எனக்கு ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுறாங்க.
அப்படி எந்த நாய் போட்டுச்சுன்னு காட்ட சொல்லுங்கள் நம்ம.
ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி என்கிட்ட நன்றி சொல்கிறாங்க.
எவனாவது இப்போ மினிஸ்டர் எம்எல்ஏன்னு அவனாக போட்டுருந்துருப்பான்.
ம்.
அவனாக போட்டிருப்பான். இதுக்கு எம்எல்ஏ யார் மினிஸ்டர் யாருன்னு தெரியாது. இதுக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியாது. எவன் போட்டான் சொல்ல வேண்டியதானே அது.
இவங்க ஒரு 30 முன்னாள் எம்எல்ஏக்களை சேர்க்கிறோம்னு 1975ல இருந்தவர், 71ல இருந்தவரெல்லாம்
இது சேர்த்தாயில வீட்டில் முன்னாள் எம்எல்ஏக்களை சாக போகிறவன், வீட்டுக்கு பால் வாங்கிட்டு போயிட்டு இருந்தவன், சுடுகாட்டுக்கு ஆன் the வேல இருக்கிறவனெல்லாம் கூப்பிட்டு சேர்த்தாங்க. அதெல்லாம் என்ன ஆனானே தெரியல.
அதுக்கப்புறம்
முன்னாள் எம்எல்ஏக்களை சேர்க்குறாங்களாம். மண்டையும் ஆளையும் பாருங்க. நீங்கள் இவங்க பண்ண கூத்து, பண்ணிக்கிட்டு இருக்க கூத்துக்கு அளவே கிடையாது. அவ்வளோ பெரிய காமெடியன்கள் இவங்க.
இல்லை, ஆனால் அவ்வளவு நிதியை வச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு பேச முடியலன்றதுக்காக வெளியில் நாங்கள் நிதியே கொடுக்கலன்னு பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க அதை சொல்கிறதுனால இப்போ திமுகக்குள்ளே சண்டை வரும்னு எதிர்பார்க்குறாங்களா?
இல்லை, இதெல்லாம் இப்போ சிவாஜி படத்துலேயே பார்த்துட்டாங்க தமிழ்நாட்டில் எல்லாத்தையும். இதெல்லாம் வந்து சண்டை இழுத்து விட்டு ஏ போமா அப்படின்றாங்க. போமா இருந்துச்சு நீ எல்லாம் ஒரு ஆள் போமா அப்படின்றாங்க. ஸோ அந்தளவுக்கு தான் இந்த அம்மா இருக்கே தவிர இதெல்லாம் மதிக்கிறதும் கிடையாது. இந்த அம்மாவை பேச்சை வந்து எவனுக்கு இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவான். காதிலே வாங்குறதே கிடையாது. இந்த காதில் வாங்கினா தானே அந்த காதில் விடுறது. இந்த அம்மா ஒரு கணக்கிலே எடுத்துக்க மாட்டாங்க. புரியுதா அவனுக்கு? சவுதியில் வேலைக்கு 5 வருஷம் வேலைக்கு போயிட்டு எவனோ ஒருத்தன் இப்போ வந்தால் அப்படி இருக்கும். யாரோ ஒருத்தர் சவுதியில் 5 வருஷம் கழிச்சு வந்தாலும் அவங்க குடும்பம் மட்டும் போகும் அவரை வரவேற்கிறது. அந்த அளவில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த அம்மா வந்தால் அவங்க ஒரு 5 பேர் ஏதாவது அது எதுக்கு எவனுக்கும் ஒன்றும் உதவியும் செய்யாது. எனக்கு அமைச்சரை தெரியும்னு சொல்லி 4 பேர்கிட்ட சொல்லிக்கிறதுக்காக எவனா வருவான் எடுத்து வச்சு அந்த மாதிரி இந்த ரோட்டில் எல்லாம் உட்காந்துருப்பாங்க.
அந்த ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுட்டு ரஜினி ஜோசியம் பார்த்தேன், மீனாக்கு ஜோசியம் பார்த்தேன்.
இப்படி லென்ஸை வச்சு ரஜினி கமலஹாசனுக்கெல்லாம் அப்படி பார்த்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு போய் அந்த காலத்தில் 70கள் 80கள்லாம் ஃபோட்டோ எடுத்து ரோட்டில் அடுக்கி வச்சுருப்பாங்க. பக்கா ஃபோட்டோகிராஃபராக இருப்பாங்க. சினிமா ஃபோட்டோகிராஃபர் காசை கொடுத்து.
ம்.
ஆனால் கமலஹாசன்லாம் அன்னைக்கு கையை காமிச்சிருக்காரு. ஏன்னா அப்போ வளர்ச்சி அடையாத காலத்தில் கமலஹாசனுக்கு இவ்வளோ அறிவு கிடையாதுல்ல. இப்போ சின்ன வயசுல என்ன தெரியும், ஏதோ ஜோசியக்காரர் வந்தாருன்னாலும் இவ்வளோ பெரிய லென்ஸ் இருக்கும். இப்படி பார்க்குற மாதிரி கமல் இப்படி பார்த்து கமல் கையை பிடிச்சி இப்படி பார்க்குற மாதிரி, கமல் இப்படி சிரிக்கிற மாதிரி இருக்கும். ரஜினிக்கு பார்க்குற மாதிரி, ஜெய்சங்கருக்கு பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி நம்பியாருக்கு பார்க்குற மாதிரி, இப்படி எல்லாத்தையும் எம்ஜிஆர் சிவாஜியை தவிர எல்லாருமே அந்த படத்தில் இருப்பாங்க. பிரபு அந்த காலம் 80களில் உள்ளவங்க.
குஷ்பு.
குஷ்புலாம் அப்புறம் லேட்ரு தான். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது 80களில் பிரபு வந்து சங்கிலின்னு ஒரு படத்தில் நடிச்சாப்புல. அது என்ன படம் கர்மாந்திரம். அதில் பிரபு வந்து இவ்வளோ இருப்பாப்புல, பயங்கரமாக பிரபு இவரோட பையன் அப்படின்னு. அதில் குதிரையில் வேறு வருவாப்புல. ஸோ அந்த மாதிரி பிரபு சிவாஜி பையனே ஜோசியம் பார்த்துருக்காங்க. இவன் சும்மா லென்ஸை வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவான். அந்த மாதிரி கதையில் தான் பிஜேபிக்காரன் பாதி பேர் சுற்றிட்டு இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வேணும், அண்ணாமலை கூடயோ நயினார் கூடயோ இல்லை யாதோ அமைச்சர்கள் கூடயோ இருக்குன்னு இப்போ நட்டா கூடயோ எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
ம்.
மோடிஜி கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாலும் ஒருத்தன் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான். ஃபேஸ்புக்கில் இருக்கான் ஐயர், மாஸ்க் போட்டு மோடிஜியோட ஃபோட்டோ எடுத்துருப்பான். பெரிய கார்ப்பரேட்டு அந்த மாதிரி கம்பெனிகள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. கேட்டால் மோடி கூட க்ளோஸுன்னு சொல்லி ஏர்போர்ட்டில் இருந்துட்டு ஏதோ கும்பிட்டுருக்கான், ஏதோ ஒட்டு ஃபோட்டோவா என்னன்னு தெரில, அதை வச்சு பல கோடி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது?
கூட நின்று ஃபோட்டோ எடுத்ததுக்கே இவ்வளோ எஃபெக்ட்னா.
பல ஜோதிடர்கள் இருக்காங்க, கூட இருந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு ஓ அவருக்கே நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் யார் போய் மோடிட்ட கேட்க முடியும்?
ம்.
உங்களுக்கு ஜோசியம் இவர் தான் பார்த்தாரம்மன்னு. அந்த மாதிரி தான் இருக்காங்க.
அது அவங்க நீண்ட அனுபவத்திலேருந்து பயந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வளரும்.